யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் உரைக்கப்படுகிற வார்த்தை, அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொன்னேன். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனிதன் எனக்கு என்ன செய்வான் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆமென் சோத்ரா. நம்மை காக்கிறவர் அவர் உறங்காதவர், நம்மோடு கூட. ஆமென் சோத்ரா. நம்மை காக்கிறவர் உறங்க உறங்காமல் விழித்திருக்கிறவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களுக்காக சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று ஆமென் நாம் அறிக்கையிட வேண்டும். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நம்மோடு கூட பிரயாணிக்கிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பாதுகாப்பாராக.